விஜய் தொலைக்காட்சியில் பல வருடங்களாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு தொடர் பாண்டியன் ஸ்டோர்ஸ். 5 வருடங்களுக்கு மேலாக அண்ணன் தம்பிகளின் பாசத்தை உணர்த்தும் வகையில் ஒளிபரப்பான தொடர் முடிந்துவிட்டது. ஆனால் அதே தொடர் பெயரில் முதல் பாகத்தில் நடித்த சிலரும் புதிய நடிகர்கள் பலரும் நடிக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடர் ஒளிபரப்பாகிறது. இந்த இரண்டாம் பாகம் தந்தை மகன்களை சுற்றிய கதையாக அமைந்துள்ளது. தற்போது கதையில் சரவணனின் திருமண நிகழ்வுகள் நடந்து வருகிறது. இந்த தொடரில் ராஜியின் சித்தியாக ரிஹானா நடித்து வந்தார். ஆனால் திடீரென சில காரணங்களால் அவர் வெளியேற அவருக்கு பதில் தற்போது நடிகை மாதவி நடித்து வருகிறார். சீரியலில் விலகியது குறித்து ரிஹானா கூறுகையில், எனது தனிப்பட்ட காரணங்களால் தான் தொடரில் இருந்து விலகினேன். கதைப்படி இந்த சீரியல் கேரக்டர் தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பதால் என்னால் பிரேக் எடுக்க முடியவில்லை. இதனால்தான் நான் சீரியலிலிருந்து விலக வேண்டியது ஆனது என கூறியுள்ளார்.